பிரஸ்காரன், பத்திரிகையாளர் ஒரு வழக்கு வந்துட்டா ஃபஸ்ட்டு எஃப்ஐஆர் தான் போய் தேடுவான். எஃப்ஐஆரில் தான் புகார்தாரர் என்ன புகார் சொல்லியிருக்காரு, யாரை பற்றி குற்றம் சொல்லியிருக்காருங்கிறது தெரியும். அதை பார்த்து தானே அவன் செய்தி போட முடியும். அப்போ செய்தி சேகரிப்பதற்காக ஒரு எஃப்ஐஆரை பதிவிறக்கம் பண்ணது என்ன கொலை குற்றமா? அதுக்கு போய் ஃபோனை பறிக்கிறீங்கன்னா என்ன இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறீங்கன்னு எனக்கு புரியலையே. அவங்க எப்படி குற்றவாளி ஆவாங்க? stalin பேர் சொல்லுங்க பேர் சொல்லுங்கன்னு 1000 தடவை சொல்லிட்டு ஒரு தடவை கூட stalin பேர் சொல்லி தாக்க மாட்டேங்கிறார். உதயநிதி பேர் சொல்லி தாக்க மாட்டேங்கிறார். கேட்டால் என்ன சொல்கிறாரு? ஒரு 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 விஞ்ஞானி, அரசியல் விஞ்ஞானி என்ன கிண்டல் பண்ணுறாங்க, நாங்கள் யாருக்கு பயந்தவங்களை? பயந்தவங்கன்னா stalin பேர் சொல்லி அறிக்கை விடுங்க. தாக்க சொன்ன கார் யார் இது, அவங்க யார், அதை பற்றி விசாரணையில் ஒன்றும் காணாமல் வெறும் admk, அவங்க குடும்பத்தில் admk இருக்க, இதெல்லாம் ஒரு விசாரணையா? காரி துப்பணும் உங்களை. வணக்கம். இன்றைய அரசியல் ஆடுகளம் உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. முதல் செய்தி, பட்ஜெட்டை பற்றின நம்முடைய கருத்தை சொல்லணும். பட்ஜெட் எப்படி? வழக்கப்படி பணக்காரர்களுக்கான பட்ஜெட். இவங்க பாஜக திருந்துற மாதிரி தெரியல. ஏழைகளுக்கான பட்ஜெட் போடுங்கடானா பணக்காரனுக்கு சாதகமாக பட்ஜெட் போட்டு ஏழைகளின் பக்கமே பாஜக திரும்பி பார்க்கல. பாஜகவை விமர்சனம் செய்யணுங்கிறதுக்காக இதை சொல்லலை, உண்மையைத்தான் சொல்கிறோம். பாஜக வந்து இன்னும் ஒரு பணக்காரர்களுக்கான ஒரு அரசாங்கமாக தான் இருக்குது. பெருசாக மாறுதட்டிக்கிறாங்க. என்னென்னு கேட்டால், ஒரு 12 லட்சம் வரை வருமானம் வருபவர்களுக்கு வரி கிடையாது அப்படின்னு பெருசாக மாறுதட்டிக்கிறாங்க. 12 லட்சம் வரை வருமானம் வர்றவனுக்கு வரி கிடையாது. ஆனால் 2000 ரூபா பேங்க்கில் போட்டு அதில் 200 ரூபா குறைஞ்சா அவனுக்கு 300 ரூபா வரி. வரினா அபராதம். 1000 ரூபா கூட இல்லாத ஏழைகளை பற்றி நீங்கள் கவலைப்படுவதாக இல்லை. நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும்? மினிமம் பேலன்ஸை ஒழிக்கிறோம். இதுவரை ஏழைகளிடமிருந்து வாங்கிய மினிமம் பேலன்ஸை அவர்களுக்கே திருப்பி தரணும், தரப்போகிறோம்னு சொன்னீங்கன்னா உங்களை பாராட்டலாம். யாருக்காக இருக்கீங்க ஆட்சியில்? 1000 ரூபா இல்லாதவனுக்கு 200 300 ஃபைனு, 12 லட்சம் சம்பாதிக்கிறவனுக்கு வரி கிடையாது மாறுதட்டி சொல்கிறது கேவலமாக இல்லையா பாஜகவுக்கு? இப்போ உங்கள் ஏடிஎம்மில் எவனும் யூஸ் பண்ணுறதே இல்லை, எல்லாம் ஜிபேயில் உபயோகிச்சுட்டான். ஒழுங்காக ஏடிஎம்மை மூடுங்க. இல்லை ஏடிஎம்மை மூடலைன்னு வச்சுக்கோங்க, பணம் எடுக்கிறவனுக்கு காசு வாங்காதீங்க.
1000 ரூபா எடுக்கிறவனுக்கு 20 30, அவன் காசு அவன் எடுக்கிறான். வெக்கம் இல்லாமல் நீங்கள் அதில் போய்கிட்டு எனக்கு 20 30ன்னு எடுக்கிறீங்களே, இது வந்து கொள்ளையடிக்கிற மாதிரி இல்லையா? அதனால தான் ஜிபே வந்தது, இறைவனாக கொண்டு வந்தான். ஜிபே மூடுங்கிறீங்க. முன்னாடியெல்லாம் பேங்க்குக்கு வந்து பேங்க் எங்களுக்கு பணம் கொடுக்குறது எடுக்கிறதுக்கெல்லாம் சர்வீஸ் சார்ஜுன்னு ஆனுவல் சர்வீஸ் சார்ஜுன்னு வருஷத்துக்கு ஒரு தடவை எடுப்பாங்க. ஒவ்வொரு தடவை பணம் எடுக்கும்போது எடுப்பீங்களா? அப்போ இது அதுவும் எங்களுடைய இது, இதை சீர்திருத்துறதுக்கு ஏதாச்சும் சட்ட இதில் பட்ஜெட்டில் கொண்டு வந்தீங்களா? 12 லட்சம் கொடுக்குறவங்க எத்தனை பேர் தமிழ்நாட்டில்? இந்தியா முழுவதும் 12 லட்சம் வரி வர்றவங்களுக்கு, வருமானம் வர்றவங்களுக்கு வரி விலக்கு கொடுத்துருக்கீங்க. அது எத்தனை பேர் வரும்? 130 கோடியில் ஒரு கோடி பேர் தான் வரும். 1 கோடி பேருக்கு மேலே தான் 12 லட்சம் வருமானம் வந்து வருஷத்துக்கு இருக்கிறவன் இருக்கான். அந்த 1 கோடி பேருக்கு கொடுத்துட்டு மாறு திட்டிக்கிறீங்களே, ஒட்டுமொத்த மக்களுக்கும் என்ன செஞ்சீங்க? அதை சொல்லுங்கள். பெட்ரோலு ஒட்டுமொத்த மாதிரியும் அவங்களும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 104 வச்ச ஆளுங்க 2-3 வருஷம் 104லேயே வச்சு கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இன்டர்நேஷ்னல் லெவலில், சர்வதேச லெவலில் $50 கீழே போச்சு ஒரு பேரலு, இன்னும் வச்சு கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதில் வந்து ஒரு 10 ரூபா குறைக்கிறேன்னா எல்லோரும் உங்களை வந்து இது பண்ணுவான், பணவீக்கம் குறையும், விலைவாசி குறையும். அதை பற்றி எங்கே யோசிக்கிறீங்க? அதில் வந்துக்கிட்டு ஜிஎஸ்டியை கொண்டு அந்த பழைய வரிமுறையை இது பண்ணுங்கன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க. குறைஞ்ச விலைக்கு சர்வதேச மார்க்கெட்டில் வாங்குறீங்களே, விலையை குறைங்கன்னா கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்புறம் எப்படி நீங்கள் ஏழைகளுக்கான அரசுன்னு எப்படி சொல்ல முடியும்? கேன்சர், நான் ஏற்கனவே சொன்னேன், புற்றுநோய் சாவை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறான். அந்த புற்றுநோயில் சில மருந்துகளுக்கு வரியை குறைச்சிருக்காங்களாம். வரியை போடாதங்க, ஏன் அவன் சாக போகிறான் ஏன்னு சொன்னோம். வரியை குறைச்சிருக்காங்களாம். வெக்கமில்லாத அரசு, செத்தவங்க சாக போகிறவன்ட்ட கூட பணம் வாங்கக்கூடிய அரசு. கிரிமேஷனுக்கெல்லாம் வரியை வாசம் வாங்காதீங்க, அவன் தான் செத்து போயிட்டானே, அவன்கிட்ட போயிட்டு என்ன கிரிமேஷனுக்கு? அதனால் என்ன சொல்கிறோன்னு, பாரதிய ஜனதா கட்சி திருந்துவதாக இல்லை. உங்கள் பட்ஜெட்டு இப்போ பணக்காரனுக்கான பட்ஜெட். நான் என்ன சொல்கிறேன்னா, பட்ஜெட் நீங்கள் உங்கள் பட்ஜெட்டில் உங்கள் அணுகுமுறையை மாற்றணும். ஜிஎஸ்டியிலெல்லாம் மனிதர்கள் இயக்கத்திற்கு வரி போடாதீங்க, மனிதர்களுக்கு லாபம் வந்தால் அதில் வரி போடுங்கன்னு தான் சொல்கிறேன். அந்த வரியையும் மக்கள் கட்டக்கூடாது, அந்தந்த சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் தான் கட்டணும். அந்த நிறுவனங்கள் ஒழுங்காக ஜிஎஸ்டியை மக்களிடம் வாங்கும் ஜிஎஸ்டியை ஒழுங்காக கட்டுறாங்களாங்கிறத பார்க்கறதுக்கான மெக்கானிசம் உங்கள்கிட்ட கிடையாது. அதை முதல்ல பாருங்கள். எங்கிட்ட இருந்து வரி வாங்குறான் ஜிஎஸ்டின்னு எத்தனை பேர் உங்களுக்கு கட்டாமல் இருக்கான் தெரியுமா? அதனால் அதெல்லாம் பாருங்கள். அதனால் வர்மா சும்மா நாம் சாப்பிட்றதுக்கு நிற்க இதுக்கெல்லாம் நீங்கள் வரி போடுறது ஏற்றுக்கொள்ள முடியாது. சாப்பிட்றதுக்கு சர்வீஸ் பண்ணால், டாப்அப் பண்ணால், இதெல்லாம் வந்து என்ன லாபம் அடைகிறான்னு அடிப்படை கான்செப்டே தெரியல உங்களுக்கு. வெளிநாட்டில் போய் கற்றுக்கிட்டு வாங்க. நிறைய பேர் வந்து கம்பெனியை மூடிட்டான். இன்னும் சில பேர் வந்து வெளிநாடுகளில் போய் பிரஜையாகிறான். நிறைய பேர் சிங்கப்பூருக்கு போயிடறாங்க. அதனால் பாரதிய ஜனதா கட்சி ஏழைகளுக்கான அரசாக மாறுங்க. பட்ஜெட்டில் ஒன்றுமே கிடையாது ஏழைகளுக்கு. பணக்காரனை பற்றி நாங்கள் பேச தயாராக இல்லை. நீங்கள் பணக்காரனுக்கு எவ்வளோ கொடுத்தாலும் பேச தயாராக இல்லை. நீங்கள் அம்பானியும் அதானிக்குமான அரசு அப்படிங்கிறத, குப்பனுக்கும் சுப்பனுக்குமான அரசு கிடையாது பாரதிய ஜனதா கட்சி. அம்பானிக்கும் அதானிக்குமான அரசு அப்படிங்கிறத பட்ஜெட்டில் ஒன்றுமில்லை. ஏழைகளுக்கான திட்டம் ஒன்றுமில்லை. பணக்காரர்களுக்கான இதுதான் பயன்தான் அதில் அதிகம் இருக்குது அப்படிங்கிறத பட்ஜெட்டை பற்றி முதல் கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது அந்த திமுக கொடி வழக்கு. திருந்தவே மாட்டான்ப்பா அந்த திமுக. என்ன சொல்கிறதுனே தெரியல. காவல்துறையை கையில் வச்சுக்கிட்டு கொடி பறக்குது, உன் கொடி பறக்குது, 4-5 பேர் உள்ளே வந்தான், அவன் வந்து பெண்கள்கிட்ட தப்பாக நடந்திருக்கான் அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு. என்ன சொல்கிறான்? விசாரணை முடிஞ்ச உடனே ஒரே வார்த்தை முடிக்க வேண்டியது தானே? இல்லைங்க, திமுக கொடி வச்சது அந்த இது டோல்கேட்டு பார்க்கிங்கு இதில் ஃப்ரீயாக வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வச்சான் அப்படின்னு விசாரணைக்கு அதிகாரிகள் சொல்லி முடிச்சிட வேண்டியது தானே. அதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, திமுக காரன் பூரா டோல்கேட்டுக்கு பணம் கட்டுறதில்ல. ஒரு திமுக கொடியை வச்சுக்கிட்டு அவ்வளோ பேரும் ஏமாற்றிக்கிட்டு இருக்கான். அதை போலீஸே இப்போ சொல்லிட்டான், அந்த இவனே சொல்லிட்டான், அதுக்காகத்தான் வச்சோம். பார்க்கிங்லேயும் ஒரு திமுக காரன் பணம் கட்டுறதில்ல. எல்லாம் சமூக விரோதிகளின் கூட்டம். சமூக விரோதிகளின் தலைவர் ஒருத்தர் இருக்கார் இவங்களை காப்பாற்றுவதற்கு. அதனால் தைரியமாக போகிறான். அதனால் இப்போ சொல்லிடுங்க, அதை கொடி வச்சது இதுதான்ப்பா அப்படின்னு சொல்லிட வேண்டியது தானே. பார்க்கிங்காகவும் டோல்கேட்டுக்காகவும். அப்புறம் மறுபடியும் போலீஸ் என்ன புரோக்கர் வேலை பார்க்குறீங்க? அவங்க சொந்தக்காரவங்க அதிமுககாரங்களாம். வெக்கங்கிட்ட நீங்கள்லாம் காவல்துறை சொல்லலாமா? அவங்க சொன்னாலும் சொல்லலாமா? உங்கள் வழக்கு என்ன? பெண்களுக்கு இது பண்ணியிருக்கான், பெண்களை வந்து திமுக கொடியை வச்சுக்கிட்டு அவங்க மேலே தாக்க வந்திருக்கான், இதுதானே வழக்கு. admk எதுங்க வந்தது? அவருடைய தாய் மாமா வந்துக்கிட்டு அதிமுகவான், அவங்களுடைய தாத்தா வந்துக்கிட்டு எம்ஜிஆருக்கு டிரைவராக. கேவலமான விஷயம். இப்படி தான் இன்வெஸ்டிகேஷனா? கேவலம் கேவலம். அதனால் திமுக வெக்கம் இல்லாமல் இவர் இன்னொருத்தர் மேலே பழியை போட்டு தப்பிக்கலான்னு பார்க்குறாங்க. இதுக்கும் 3 பேர் கொண்ட கமிஷன் இதுதான் போடணும். அதிகாரிகள் வேறு மாநிலத்து அதிகாரிகளை தான் போடணும். போட்டு என்ன நடந்ததுன்னு கேட்கணும். இல்லைன்னா ஒன்றும் கிடையாது. இன்னொன்று அவன் சொல்லியிருக்கான், சந்தோஷங்கிறவர் சொல்லியிருக்காரு, நாங்கள் கார் மாற்றி பண்ணிட்டோம்னு சொல்லியிருக்கான்.
நான் வந்து கார் ஓட்டிகிட்டு போயிருந்தது, அந்த லேடிஸை மடக்குனது எல்லாமே நான் தான். இது வந்து சந்தோஷ்ன்றவர் சொன்னதுனால தான் சொன்னேன். வண்டியில் இடிச்சிட்டாங்க, அந்த இடித்ததை கூட நான் என் கண்ணால் பார்க்கல. அவர் சொன்னார் அந்த நிமிஷம், இந்த மாதிரி வண்டியில் நம்ம வண்டியில் இடிச்சிட்டாங்க, அந்த வண்டியை கூட்டிடா அப்படின்னு சொன்னார். சரி, நான் ஃபஸ்ட்டு அவங்கள போய் அவங்களுக்கு நேராக நின்னேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் நிற்க மாட்டோம், நாங்கள் போகிறோம் நாங்கள். சரி, அவர் நான் மடக்கி சொல்ல, அவரை காரை மடக்க சொல்லிட்டாரு, நான் மடக்கலைன்னா எனக்கு அது பிரச்சனையாயிடும்னு சொல்லி நான் போய் காரை மடக்கினேன்.
அதுக்கப்புறம் தான் அவங்க வீடியோலாம் எடுக்க ஆரம்பித்தாங்க. திருப்பி ரோட்டில் பிளாக் பண்ணி நிறுத்தினேன். திருப்பி ரிவர்ஸ் எடுத்து அவங்க வீட்டுக்கே போயிட்டாங்க அவங்க. நான் வீட்டுக்கு போகும்போது கரெக்டாக சந்தோஷ், நான் அவர் சந்தோஷ்னு சொல்கிறவர் வந்துட்டார். அவர் டேரெக்டாக அவங்க ஃப்ளாட் சொல்லியே போயிட்டார். போயிட்டு இல்லை நான் உன்னை பிடிக்க சொன்ன கார் இது கிடையாது, வேறு காரு, அவங்ககிட்ட நீ சாரி சொல்லிட்டு வந்துடும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஆர்கியூமெண்ட் ஆச்சு, சாரி சொல்லிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம்.
அப்போ இந்த சந்தோஷங்கிறவர் எந்த காரை தாக்குறதுக்கு சொன்னார்? அதை விசாரிச்சிங்களா காவல்துறை? சந்தோஷம் பிடிச்சிங்களா? தாக்க சொன்ன கார் யார் இது? அவங்க யார்? அதை பற்றி விசாரணையில் ஒன்றும் காணாமல் வெறும் admk, அவங்க குடும்பத்தில் admk இருக்க, இதெல்லாம் ஒரு விசாரணையா? காரி துப்பணும் உங்களை. எவ்வளவு போயிட்டு இருக்கான் இன்டர்நேஷ்னல் லெவலில் விசாரணையில், எந்த லெவலில் போய்கிட்டு இருக்கான். இந்த stalin சொல்கிறாருன்னு உட்காந்துக்கிட்டு ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இப்படியா ஒரு விசாரணையை கொடுப்பீங்க? வெக்கக்கேடான விஷயம் காவல்துறைக்கு. சந்தோஷை பற்றி விசாரிங்க. அவன் யார் சந்தோஷ், அவன் எந்த கட்சியை சேர்ந்தவன், அவன் எந்த வண்டியை வந்து இது பண்ண சொன்னான், மாற்றி வந்துட்டோம்னா அதை பற்றின விஷயங்கள் எங்கே கொண்டு வாங்க. அதனால் ரொம்ப கேவலமாக போச்சு. stalin ஐ பற்றி நமக்கு தெரியும், அவர் அதிகம் படிக்காதவர், ஒன்றும் தெரியாது. ஆனால் கெட்ட விஷயத்துக்கு மட்டும் எப்படி எப்படி கோல்மால் பண்ணணும் வந்து அவரை தட்டுவதற்கு ஆள் இல்லை. அதனால் கட்சிக்காரனை காப்பாற்றுறதுக்கு, கட்சி கூடி இது பண்ணுறதுக்கு இப்படி ஒரு விசாரணையை சொல்லி முடித்து விட்டார் stalin. அதனால் இது மாதிரி இன்னும் பல இது நடக்கும், திருந்துற மாதிரி இல்லை அவர். அதனால் இன்னும் பல விஷயங்கள் இதை மாதிரி காவல்துறையை கையில் வைத்து கொண்டு stalin நடத்தி முடிப்பார் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த விஷயம் வெளியில் காட்டுற விஷயம் இதுதான். அடுத்தது, யார் அந்த சார் விஷயத்தில் பத்திரிகைக்காரனெல்லாம் போய் பிடிக்கிறான். அதாவது சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க, எஃப்ஐஆரை முதல்ல போட்டது யார்? அதாவது எஃப்ஐஆர் அப்படிங்கிறது போலீஸ்கிட்ட தான் இருக்கும். புகார் ஒருத்தவங்க கொடுப்பாங்க, போலீஸ்கிட்ட இருக்கும். அதுக்கப்புறம் போலீஸ் வந்து அதை இதில் இணையதளத்தில் அப்லோடு பண்ணுவாங்க. இணையதளத்தில் எஃப்ஐஆரை போட்டது தப்பு, அதை போட்டது யார்? சுப்ரீம் கோர்ட்டு தான் கேட்டிருக்கான். அதை போட்டவங்களை கண்டுபிடிச்சி 25 லட்சம் ரூபா அவங்க இதிலிருந்து வாங்குங்க சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்கான். அப்போ இந்த விசாரணை, இந்த 3 நபர் கொண்ட விசாரணை குழு என்ன பண்ணணும்? யார் யா போலீஸ்லேருந்து போட்டாங்களா விசாரிக்கணும். இவங்க போட்டாங்களாம், அதை விட்டுட்டாங்க. அதுலேருந்து டவுன்லோட் பண்ணது யார்? பதிவிறக்கம் செஞ்சது யார்? அப்லோடு பண்ணது யார்? அதுதான் கேள்வி சுப்ரீம் கோர்ட் சொன்னது. இன்டர்நெட்டில் போட்டது யார்? அதுதான் சுப்ரீம் கோர்ட் சொன்ன கேள்வி. எந்த காவல்துறை அதிகாரிகள் அதை போட்டாங்க, அவங்ககிட்ட பணம் வாங்குங்க, கேள்விக்கு பதில் வேணும். அதை விட்டுட்டு நாங்கள் போட்டோம், ஆனால் நீ எவன்டா அதை பதிவிறக்கம் பண்ணான்ட்டு எல்லா பத்திரிக்கைக்காரவங்க ஃபோனையும் பறிச்சிருக்காங்க.
நான் என்ன சொல்கிறேன், பத்திரிக்கைக்காரன் பதிவிறக்கம் பண்ணதில் என்ன தப்பு? என்ன விசாரணையில் இருக்கிறவங்கெல்லாம் படிச்சிருக்கீங்களா இல்லை படிக்கலையா? பதிவிறக்கம் பண்ணதில் என்ன தப்பு சொல்லுங்கள். பிரஸ்காரன் பத்திரிகையாளர் ஒரு வழக்கு வந்துட்டால் ஃபஸ்ட்டு எஃப்ஐஆர் தான் போய் தேடுவான். எஃப்ஐஆரில் தான் புகார்தாரர் என்ன புகார் சொல்லியிருக்காரு, யாரை பற்றி குற்றம் சொல்லியிருக்காருங்கிறது தெரியும். அதை பார்த்து தானே அவன் செய்தி போட முடியும். அப்போ செய்தி சேகரிப்பதற்காக ஒரு எஃப்ஐஆரை பதிவிறக்கம் பண்ணது என்ன கொலை குற்றமா? அதுக்கு போய் ஃபோனை பறிக்கிறீங்கன்னா என்ன இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறீங்கன்னு எனக்கு புரியலையே. அவங்க எப்படி குற்றவாளி ஆவாங்க? வழக்கறிஞர்களும் எஃப்ஐஆர் எடுப்பாங்க. ஏன்னா அந்த வழக்கு சம்பந்தமாக அவங்களுக்கு ஏதாச்சும் இது தேவைப்படும். நாளைக்கு அந்த வழக்கு அவங்ககிட்டே கூட வரும். வழக்கை பற்றி தெரிஞ்சுக்கணும். அதுவும் ஒரு பெரிய முக்கியமான வழக்குன்னா நிறைய பேர் வந்து இப்போ சமூக ஆர்வலர்கள் எடுப்பாங்க, பத்திரிகையாளர்கள் எடுப்பாங்க, வழக்கறிஞர்கள் எடுப்பாங்க. அதை எடுத்தால் இது இந்த குற்றமாக தூக்கில் போட்டுருவீங்களா? அதுக்காக பத்திரிகைக்காரவங்க மொபைல் ஃபோனெல்லாம் பறிச்சிருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம்? திசை மாறி போகிறது இது. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், சிறப்பு பிரிவில் ஆளுங்களை போட்டது தப்பு. தமிழ்நாடு காவல்துறை, சென்னை காவல்துறை அதிகாரிகளையே போட்டது தப்பு. இதில் நியாயமான இது வராது. சுப்ரீம் கோர்ட் சொன்னது வேறு இதாக போடணும், இல்லை சிறப்பு பிரிவில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை போடணும், சென்னை காவல்துறையில் இல்லாதது. ஆனால் அவங்களையும் சொல்ல முடியாது, ஏன்னா தமிழ்நாடு காவல்துறை பூரா stalin ட்ட தானே இருக்குது. அதனால் ஒழுங்காக இது இல்லாமல் பத்திரிகைக்காரங்களை பிடிச்சி அவங்க தலையில் கட்டலான்னு பார்க்குறாங்க. போகிற போக பார்த்தா யார் அந்த சார் வெளியில் வருவாருங்கிறது மிகப்பெரிய சந்தேகம். வந்தால் திமுக கொடிக்க கதை கட்டினாங்க பாருங்கள், டோல்கேட்டுக்கு போட்டேன், இதுக்கு போட்டேன், அவங்க சொந்தக்காரவங்கெல்லாம் admk. கேவலமான விஷயம். அதே மாதிரி ஒரு கேவலமாக இந்த இன்வெஸ்டிகேஷனும் போக போகுது, இதில் யாரும் வரப்போகிறது இல்லை வெளியில் அப்படிங்கிறது தான். நிறையா காவல்துறை அதிகாரிகளை வெளியில் அனுப்பணும் பாரு. நிறைய பேர் வந்து காவல்துறைக்கே லாயக்கு இல்லாதவங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க. ஒரு போலீஸ் ஆஃபீஸர்னால் எவ்வளவு மதிப்பு மரியாதை, அவன்கிட்ட எவ்வளவு மனசாட்சி இருக்கணும், எவ்வளவு திறமைகள் இருக்கணும். அப்படி ஆளுங்க உட்காந்துக்கிட்டு ஆளுங்கட்சிக்கு கூஜா தூக்கிக்கிட்டு அவன் சொல்கிறத போட்டுக்கிட்டு அதிமுககாரன் சொந்தக்காரன், இதெல்லாம் எவ்வளோ கேவலமான போய் காமிங்க. வெளிநாட்டு போலீஸ்கிட்ட துப்பிடுவான், கிழிச்சு போட்டு காரி துப்புவான். இப்படி மற்ற மாநிலத்திலே போய் காமிங்க, கர்நாடகா போலீஸ்கிட்ட போய் காமிங்க, இல்லை தெலுங்கானா போலீஸ்கிட்ட போய் காமிங்க, காரி துப்புறானா இல்லையான்னு பாருங்கள். இப்படியா ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஒரு அரசு, ஒரு ஆளுங்கட்சிக்கு, அதுவும் கேவலமான அரசியல்வாதிகள். ஆளுங்கட்சியில் நல்லவனாக இருக்கான், திறமையானவனாக இருக்கான், மனசாட்சி இல்லாதவன் தானே இருக்கான், அவனுக்கு துணை போகிறீங்களே காவல்துறை. அதனால் பத்திரிக்கைக்காரங்களை குறி வைக்காதீங்க, அது கேவலமான விஷயம். முதல்ல இந்த எஃப்ஐஆரை இன்டர்நெட்டில் இணையதளத்தில் போட்டால் போலீஸ்காரன் யார், அதைத்தான் சுப்ரீம் கோர்ட் கேட்டிருக்கான், அதுக்கு பதில் சொல்லுங்கள். பத்திரிக்கைக்காரன் எடுக்கதான் செய்வான், சமூக ஆர்வலரை எடுக்கத்தான் செய்வான், வழக்கறிஞர் எடுக்கத்தான் செய்வான். இவன் 3 பேரும் வந்து தனி தனி கேட்டகரி, இவங்க தனி வகை. இவர்களுக்கு எஃப்ஐஆர் தேவைப்படும் பல விஷயங்களுக்கு. சமூக ஆர்வலர் போய் கேஸ் போடுவான், பத்திரிக்கைக்காரன் பத்திரிகையில் எழுதுவான், வழக்கறிஞர்கள் இந்த வழக்கை எடுக்கலாமாங்கிறதுக்கு அவங்களுக்கு தேவைப்படும். அவங்களெல்லாம் குற்றவாளி ஆக்கிட்டீங்கன்னா அப்போ போட்ட நீங்கள் குற்றவாளி இல்லையா? 25 லட்சம் யார் அவங்க கட்டுவாங்களா? நீங்கள் தானே கட்டணும். சுப்ரீம் கோர்ட் அதைத்தானே சொல்லியிருக்கு. அதனால் ஹைகோர்ட்டுக்கு சொல்கிறேன், இதை மறு விசாரணைக்கு விடுங்க. இந்த விசாரணையில் எந்த முடிவு வந்தாலும் அது நம்பகத்தன்மையான முடிவு கிடையாது. மேலதிகாரிகளுடைய இன்ஃப்ளூயன்ஸ் அதில் இருக்கும், செல்வாக்கை பயன்படுத்துவாங்க. அந்த சார் கேஸில் இந்த 3 பேர் கொண்ட குழு எந்த அறிக்கையை கொடுத்தாலும், அறிக்கை வர்றதுக்கு முன்னாடி சொல்கிறேன், அது நியாயமாக இருக்காது. அந்த அறிக்கையை தூக்கி போட்டுட்டு மறுபடியும் வேறு மாநிலத்தை சேர்ந்த 3 பேரை கொண்டு வாங்க. அந்த சார் யாருங்கிறது தெரியணும். அந்த பெண்ணுக்கு புரோக்கர் வேலை பார்த்துருக்காம யாருக்காக பார்த்தாங்கிறது வெளியில் தெரியணும். அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு நான் வேண்டுகோளாக வர்றேன். நீதித்துறைக்கு அந்த பத்திரிகைக்காரர்கள்லாம் துன்புறுத்தக்கூடாதுன்னு சொல்லி நீதித்துறை சொல்லணும். அவர்கள் அவர்கள் கடமையை செய்கிறாங்க. தப்பை இவங்க பண்ணிவிட்டு அவன் தலையில் தூக்கி போடலான்னு பார்க்குறாங்க அப்படிங்கிறது அடுத்த கருத்து. அடுத்தது, விஜய் தொண்டர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கார். கருணாநிதி பாணி, கருணாநிதி உடன்பிறப்பே அப்படின்னு எழுதுவார். முரசொலியில் எழுதுவார். ஒரு படிக்க மாட்டான் அந்த கடிதத்தை. ஏன்னா முரசொலி எவனும் வாங்க மாட்டான். ஏன்னா வற்புறுத்தி தானே திணிப்பாங்க. மாவட்ட செயலாளர்கிட்ட ஒரு வருஷம் அதை கொடு, ஒரு 2 வருஷம் அதை வாங்கிக்க அப்படின்னு கருணாநிதி வற்புறுத்தி வற்புறுத்தி திணிப்பார். இவர் தொந்தரவு தாங்காமல் கையில் இருக்கிற காசை கொடுத்து முரசொலிக்கு ஒரு வருஷம் கட்டிட்டு, இப்போ கட்சிக்காரன்ட்ட சொன்னாயோ அவர் தொந்தரவு தாங்கலையா, ஒரு வருஷம் உனக்கு உன் பேருக்கு கட்டிட்டான் வரும் பார்த்துக்க அப்படின்னு கட்சிக்காரன் கொள்ளையடித்த பணத்தில் மாவட்ட செயலாளர், அங்கே மாவட்ட செயலாளர்னால் மாவட்டங்களில் கொள்ளையடிப்பான். கான்ட்ராக்டு, மற்ற கட்ட பஞ்சாயத்து, எல்லா இதுலையும் கள்ளச்சாராயம், இது பூரா மாவட்ட செயலாளர் தான் பண்ணுவான். அந்த பணத்தில் முரசொலிக்க பணம் கட்டியிருப்பான். இவர் தொந்தரவு தாங்க முடியாமல். அப்போ யாருக்காக இவர் கடிதம் எழுதுறாருன்னே தெரியாது. உடன்பிறப்பேம்பார், உடன்பிறப்பே அப்படிம்பாரு. எவனும் படிக்க மாட்டான் தான் சொல்கிறேன்ல. அது மாதிரி இப்போ விஜய் பார்த்தாரு, அவருக்கு பத்திரிகையில் எழுதுறதுக்கு சரி ட்விட்டரில் எழுதிடும் அப்படின்ட்டு அவர் தொண்டர்களுக்கு விஜய் கடிதம் எழுதுறாரு. விஜய் ட்விட்டரில் போடுறதுக்கு பேர் ட்விட்டா இல்லை கடிதமா? விஜய்க்கு தான் கேட்குறேன். உங்களுக்கு தான் ட்விட்டரே தெரியாது. உங்களுக்கு ஒரு அட்மின் வச்சுருப்பாங்க. உங்கள்கிட்ட ட்விட்டரை பற்றி கேட்டால் எங்கள் அட்மினை கூப்பிடுங்கன்னு சொல்லுவீங்க. அதுதான் உங்களுக்கு தெரியும். சரி, பத்திரிக்கை இப்போ ட்விட்டரில் எப்படி கடிதமாக எழுதணுமா இல்லை ட்விட்டாக போடணுமா தெரியாது. சரி, கடிதமாக எழுதிட்டீங்க. கடிதமாக என்ன எழுதுறீங்க? அவர் என்ன எழுதுறாரு? வீர நடை போடுவோங்கிறார். stalin பேர் சொல்லுங்கள் பேர் சொல்லுங்கன்னு 1000 தடவை சொல்லிட்டு ஒரு தடவை கூட stalin பேர் சொல்லி தாக்க மாட்டேங்கிறார். உதயநிதி பேர் சொல்லி தாக்க மாட்டேங்கிறார். கேட்டால் என்ன சொல்கிறாரு? ஒரு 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 விஞ்ஞானி, அரசியல் விஞ்ஞானி என்ன கிண்டல் பண்ணுறாங்க, நாங்கள் யாருக்கும் பயந்தவங்களை பயந்தவங்கன்னா stalin பேர் சொல்லி அறிக்கை விடுங்க. நீங்கள் வீரநடை எங்கே போகிறது? வீரநடை போகிறதுக்கு திறமை வேணுமே, வீரம் வேணுமே, அது உங்களுக்கு சுத்தமாக இல்லையா? அதனால் விஜய்க்கு என்ன சொல்கிறோம்னு கேட்டிங்கன்னா, கடிதம் எழுதுங்க, உருப்படியாக எழுதுங்க. அவர் சொல்கிறார், 67இல் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டதான். 67இல் நீங்கள் பிறந்திருக்கவே மாட்டீங்க, எப்படி மாற்றம் வந்ததுன்னு உங்களுக்கு தெரியாது. நான் சொல்கிறேன், நீங்கள் கேள்விப்பட்டதெல்லாம் வேறு. 67இல் ஏன் மாற்றம் வந்தது தெரியுமா? திமுகவுடைய செல்வாக்கால் வரலை. திமுகவின் செல்வாக்கால் 67இல் மாற்றம் வரவில்லை. 67இல் மாற்றம் வந்தது ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்று, காங்கிரஸ் மேல் மக்களுக்கு இருந்த மிகப்பெரிய வெறுப்பு, அரிசி பஞ்சம், விலைவாசி உயர்வு, இது ரெண்டு தான் காங்கிரஸ் மேலே வெறுப்பு வந்து. அப்போ ரெட்டை மாடு, ரெட்டை காளை, அதுதான் காங்கிரஸுக்கு இது. மக்கள் எல்லாம் வெறுத்து ரெட்டை காளையில் குத்தாத குத்தாதுன்னு சொன்னாங்க. அப்போ வேறு வழி இல்லாமல் இந்த கருப்பு சட்டைக்காரனுக்கு போட்டாங்க. கருப்பு சட்டைக்காரனுக்கு ஏன் போட்டாங்கன்னா, எம்ஜிஆருங்கிற மனிதர் வந்து சுடப்பட்டு அவருடைய சுடப்பட்டு மருத்துவமனையில் இருந்த ஃபோட்டோவை தெரு தெருவாக ஒட்டுனாங்க. எம்ஜிஆர் மேலே இருந்த ஒரு மாஸ், அண்ணாதுரை மேலேயோ கருணாநிதி மேலேயோ அந்த அளவுக்கு மாஸ் இல்லை. அதனால் அண்ணாதுரை சொன்னார், தம்பி உன் மூஞ்சியை காட்டு, எனக்கு லட்சத்தில் ஓட்டு விழுவும், பணம் லட்சக்கணக்கில் வேணாம் அப்படின்னு ஒரு சொன்னதே அவருடைய செல்வாக்கை நம்பித்தான் அன்றைக்கி திராவிட இயக்கம் இருந்தது. அந்த ஏற்பட்ட மாற்றம் விஜய் புரிஞ்சுக்கங்க. காங்கிரஸ் மீது மக்களுக்கு இருந்த வெறுப்பு, எம்ஜிஆர் மீது சுடப்பட்டு விட்டார்னு ஒன்று மக்களுக்கு அவர் மீது இருந்த இரக்கம், எம்ஜிஆருடைய பாப்புலாரிட்டி, அவருடைய செல்வாக்கு, இதுதான் அன்னைக்கு மாற்றத்தை உருவாக்குச்சு. அதனால் நீங்கள் அதே மாதிரி மாற்றம் இப்போ வந்துடும்னு நினைக்கிறாதீங்க. அடுத்தது 77 மாற்றத்தை பற்றி பேசுகிறார் விஜய். 77 எப்படி மாற்றம் வந்தது? பக்கா ஊழலில் தலை தூக்கி நின்னது. கருணாநிதி ஆட்சிக்கு வந்தோடனே 1971இல் ஊழலில் மக்கள் வந்து மிகப்பெரிய அதிருப்தி ஆனாங்க. அப்போ தான் எம்ஜிஆர் கட்சியை விட்டு பிரிஞ்சு திண்டுக்கல் தேர்தலில் நின்னார். ஊழலில் கருணாநிதி மேலே உள்ள வெறுப்புனால போட்டாங்க, எம்ஜிஆர் ஜெயிச்சார். அதுக்கப்புறம் சர்க்காரியா கமிஷன் அமைக்கப்பட்டு கருணாநிதி ஊழல் செய்திருக்கிறார், விஞ்ஞான முறையில் ஊழல் செய்திருக்கிறார்னு ரிப்போர்ட்டை கொடுத்தாங்க. அப்போ எம்ஜிஆருங்கிற மாஸ் வரும்போது அவர் வந்து அதில் ஜெயிச்சார். இதெல்லாம் உங்களோட ஒப்பிட முடியாது. நீங்கள் அன்னைக்கு இருந்த சூழ்நிலை மாதிரி உங்களுக்கு வந்து அது ஒத்து வராது. உங்களுக்கு அந்த அளவுக்கு மாஸ் கிடையாது. அதனால் அதை ஒப்பிட்டு வந்துட்டேன். அன்னைக்கு பணம் எதுவும் கொடுக்கல. இன்றைக்கி உங்களை எதிர்த்து இருக்கிறவன் பூரா 5000 10,000ன்னு உலகமாக கோடீஸ்வரனாகி பணத்தை கொடுக்க போகிறான். அதனால் அந்த அன்னைக்கு ஏற்பட்ட மாற்றம் இன்றைக்கி வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு நாங்கள் உங்களுக்கு அரசியலை பற்றி தெரியலை அப்படிங்கிறது தான் எங்களுடைய இது. அது வெற்றிமாறன் வந்து கலந்துருக்கார்.
மரியாதை செலுத்துகின்ற மதுரை மாவட்டம்
விஜய் இல்லை, விஜய்க்கு சொல்கிறேன், வெற்றிமாறனை சேர்த்தீங்கன்னா நிறையா ஓட்டு போயிடும். ஜாதி ரீதியாக அவர் பல பேர் வெறுப்பை சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கார். அதுக்கடுத்தது அரசியல் ரீதியாக பல பேரை சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கார். பிராமணர்களை பூரா கண்டபடி திட்டி படம் எடுத்து இப்போ பிராமணர்கள் வழக்கு போட போகிறாங்க அவர் மேலே. அதனால் நாங்கள் தான் சொல்கிறோம், பிராமணர்களுக்கு சொல்கிறோம், அவர் மீது எந்த வழக்கு தொடர்ந்தாலும் எங்களுடைய உதவி தேவைப்பட்டால் எங்களை அணுகலாம், அவரை ஒரு வழி பண்ணிடுவோம். ஏன்னா நீங்கள் போட்டிங்கன்னா நீங்கள் ஜாதிக்காரங்க பிராமணர்கள் சொல்லுவாங்க. நாங்கள் சொன்னால் நாங்கள் பிராமணர்கள் இல்லை, நாங்கள் நான் பிராமின், நாங்கள் போட்டால் தான் அவங்களுக்கு இதாகும். அதனால் எல்லாட்டையுமே நான் பிராமின், நான் பிராமின், நான் பிராமின், பிராமின் இப்படியே சொல்லி ஊரை வந்து கெடுத்துக்கிட்டே இத்தனை வருஷமாக கெடுத்துட்டாங்க. இப்போ இது திருப்பி மறுபடியும் அதை ஆரம்பிக்கலான்னு பார்க்குறாங்க, அது செல்லாது. ஆனால் மக்களே புரிஞ்சுக்கிட்டாங்க. அவன் என்ன பண்ணான், பாவம் பிராமணன் யாரை வந்து அடித்தான், யாரை வந்து பறித்தான், இப்படியே ஒரு இதை ஈவேரா கிரியேட் பண்ணதை ஒரு கூட்டம் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இன்றைக்கும் அதை பேசலான்னு பார்க்குறேன். அது நடக்காது. பிராமணர்களுக்கு ஆதரவாக எங்களுடைய இயக்கம் முழுமையாக இறங்கும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய இது. ஏன்னா நாங்கள் என்றைக்குமே ஆன்மீகத்துக்கு வந்து துணையாக இருப்பவர்கள். பிராமணர்கள் ஆன்மீகவாதிகள். ஆன்மீகவாதிகளை யார் தாக்கினாலும் நாங்கள் வந்து அவர்களுக்கு கை கொடுப்போம், எதிரிகளை நாங்கள் பார்த்துக்குவோம் அப்படிங்கிற கருத்தை அடுத்த கருத்தை பதிவு செய்ய வரும். அடுத்தது நடிகர் சூர்யா, அவர் வந்து பாம்பேக்கு போயிட்டாருன்னு எல்லாம் சொன்னாங்க. அவருடைய அடுத்த படம் கங்குவாங்கிற படம் மிகப்பெரிய தோல்வியாக அமைஞ்சது. அது மிகப்பெரிய மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது சூர்யாவுடைய கேரியர்லேயே. அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நினச்சாங்க. அது மிகப்பெரிய தோல்வி படம் ஆயிடுச்சு. இப்போ சமீபத்தில் சூர்யா திரும்ப சென்னைக்கு வந்திருக்கார். அவர் வீட்டில் ஹோமம் வளர்த்து சாமி கும்பிட்டார். ஸோ சூர்யாவை வரவேற்கிறோம், ஆன்மீக உலகத்திற்கு வரவேற்கிறோம். ஆன்மீகத்தில் நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் உங்கள் மதத்தில் உள்ள சடங்குகளை செஞ்சு சாமி கும்பிடுங்க. கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சர்ச்சிலேயோ உங்கள் மதப்படி சாமி கும்பிடுங்க. இந்துக்கள் யாராக இருந்தாலும் உங்கள் மதப்படி சாமி கும்பிடுங்க. நம்ம மூணு பேரும் ஒரே ரகம், இறைவனை துதிப்பவர்கள். அதனால் இந்த இது இருக்குது பாருங்கள், திராவிட இயக்கம், இவங்க எல்லாம் இறைவன் மறுப்பாளர், அவங்க ஒரு தனி கேட்டகரி. ஸோ நம்ம கேட்டகரி இறைவனை கும்பிட்றவங்க யார் யார் வராங்களோ அவங்களெல்லாம் வரவேற்கிறோம், சூர்யாவையும் வரவேற்கிறோம். தயவு செய்து இந்த கூட்டத்தோடு சேர்ந்து இன்னுமே தெய்வங்களையோ இல்லை இந்து மத தர்மங்களையோ இந்து மத வழக்கங்களையோ இந்து மத சடங்குகளையோ கொச்சைப்படுத்தி யாரும் பேசாதீங்க.
எந்த மதத்தையும் கொச்சைப்படுத்தி பேசாதீங்க. இறைவனுடைய சக்திங்கிறது உலகத்தில் இருக்குது. அந்த இறைவனை நம்புபவர்கள் அனைவரும் ஆன்மீக உலகத்தைச் சேர்ந்தவர்கள். நாங்களும் ஆன்மீக உலகத்தைச் சேர்ந்தவர்கள். ஆன்மீக உலகத்துக்கு வரக்கூடிய அத்தனை பேரையும் வரவேற்கிறோம். இந்த திராவிட இயக்கம்னு சொல்லிட்டு பூஜை பண்ணி அந்த நேரத்தை பிரசாதம் வாங்கிக்கிட்டு வச்சுக்கிட்டு இந்த பக்கம் மறுபடியும் சாமியை திட்டுறது, இந்த மாதிரி கோமாளித்தனம்லாம் பண்ணுவான், ரெட்டை வேடம் போடுவான். அந்த வேலை பண்ணாதீங்கன்னு தான் சொல்லுவோம். இருந்தால் ஒன்று சாமி கும்பிட்றவனாரு, இல்லைன்னா ஈவேரா மாதிரி சாமியை விருப்பவனாரு. இந்த இடைப்பட்டவன் தான் அந்த திராவிட இயக்கத்தை சேர்ந்தவன். அவ்வளோ பேர் இந்த திருமாவளவன் பாருங்க, அவ்வளவு இதெல்லாம் அவன் தெய்வம் இதெல்லாம் கிண்டல் பண்ணிட்டு சனாதனத்தை பேசிட்டு அங்கே போயிட்டு சிதம்பரம் நடராஜர் கோயிலில் போய் பூஜை பண்ணுறாரு, சாமி கும்பிட்றாரு. இதுதான் இரட்டை வேடம். இதைத்தான் நாங்கள் இருக்கிறோம். ஒன்று இருந்தால் ஆன்மீகவாதியாக இரு, இல்லை இல்லை நான் கடவுள் மறுப்பாளராக இரு. இந்த சத்யராஜ் எடுத்துக்கங்க, இங்கே வந்துக்கிட்டு கிண்டல் அடிக்கிறது, கேடி அடிக்கிறது, ஈவேரா வரங்கிறது, வீட்டில் பார்த்தா பூஜை பண்ணுறது, கேட்டால் வீட்டில் இருக்கிறவங்க விரும்பினாங்க. இதுதான் இரட்டை வேடம். ஸோ சூர்யாவை பொறுத்தவரை வாழ்க்கையில் இரட்டை வேடம் போடாதீர்கள். இறைவனை கும்பிடுங்க, இறைவனுக்கான பிரார்த்தனை செய்யுங்கள். உங்கள் அனைவருக்கும் உங்களை போன்றவர்களுக்கு நாங்கள் வந்து ஆதரவாக இருக்கிறோம். இறைவன் எதிர்ப்பாளர்களை நாமெல்லாம் சேர்ந்து அடித்து துரத்துவோம். அதுதான் எங்களுடையது. அதனால் சூர்யாவை வரவேற்கிறோம் அப்படிங்கிறது அடுத்த செய்தி. இத்துடன் இன்றைய அரசியல் ஆடுகளம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.